Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் மங்களகரமாகவும் இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும், எந்த செலவும் வரக்கூடாது, பண கஷ்டம் வரக்கூடாது, நம்ம நல்லபடியாக இருக்கணும்னா அதுக்கு சின்ன சின்ன விஷயத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். பெருசாக நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ண வேணாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருக்கவங்களா இருக்கலாம். ஸோ நம்ம வீட்டை எப்போவுமே சுபிக்ஷமாக சுத்தபத்தமாக வச்சுருந்தாலே லக்ஷ்மி எப்போவுமே நம்ம வீட்டில் இருப்பாங்க. லக்ஷ்மி ஒருத்தவங்க இருந்தாலே நமக்கு எல்லா கஷ்டமும் நம்மளை விட்டு விலகி போயிடும். ஸோ எங்கள் வீட்டில் நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறேன்றது தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது போல் நீங்கள் நிறைய ஆன்மீக தகவல் பார்த்துருப்பீங்க. எப்போவுமே நம்ம வீடு மங்களகரமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வாசப்படியில் தண்ணி தெளித்து கோலம் போடணும் காலையில் எழுந்து. ரெண்டாவது நம்ம நிலவாசலில் சுத்தபத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு விளக்கேற்றி வைக்கணும். இது எல்லாருமே சொல்கிற ஒரு நார்மலான ஒரு பரிகாரம்னே வச்சுக்கோங்களேன். இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே எங்கள் வீடு இப்படி தான் சுபிக்ஷமாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் நிறைய பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். வெள்ளிக்கிழமானா கண்டிப்பாக எனக்குமே வேலை இருக்குது, நானுமே ஷாப்புக்கு போகணும். வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கெல்லாம் நான் எழுந்துப்பேன். ஃபஸ்ட்டு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்து தான் பால் வைப்பேன். துளசி மாடம் வடகிழக்கு மூலையில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் கரெக்டாக அங்கே தான் வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக துளசிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு விளக்கேற்றி கொஞ்சமாக கற்கண்டு நெய்வேத்தியம் வச்சு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு தான் நான் ஷாப்புக்கு எப்போவுமே கிளம்புவேன். இது ரெகுலராக நான் பண்ணுறது. முருகருக்கு நான் எப்படி வழிபாடு பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து கிருத்திகைக்கு கிருத்திகைக்கு முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு நான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை வாரம் பண்ணுறதுனா 6 வாரம் கண்டிப்பாக பண்ணணும். உங்களுக்கு முடியும்னா நீங்கள் அதை ரெகுலராக கூட பண்ணலாம். ரொம்ப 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 நல்லது. நம்மளுடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாக குறையும். புதுசாக ஏதாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் முருகரோட அருளால் கண்டிப்பாக அதை வாங்குறதுக்கான எல்லா விஷயமும் கைக்கூடி வரும்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய விஷயம் என்னென்னா நமக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும்ன்ட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு இப்படி வந்து தீபம் போட்டு ஏற்றலாம், ரொம்ப நல்லது. பட் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். 6 வாரம் வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணணும். நான் 2 வாரம் பண்ணிட்டேன். எந்த வழிபாடு பண்ணாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம அந்த சர்க்கோணம் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவன் எழுதி ஸ்டார் கோலம் போட்டு அதுக்கு மேலே நம்ம வெற்றிலையெல்லாம் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு 6 தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு முருகருக்கு வழிபடணும். அதில் அரளி பூலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
எனக்கும் கஷ்டம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும், யாருக்கும் இல்லாமல் இல்லை. பட் இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு சீக்கிரமாக விலகி போகணுன்றதுக்காக மட்டும்தான் நம்ம ப்ரே பண்ணுறது. பெருமாளுக்கும் நான் அப்படி தான். சாட்டர்டே ஆனால் பெருமாளுக்கு ஒரு பூ போட்டு ஒரு தீர்த்தம் வச்சு 2 விளக்கேற்றி வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதையே கடவுள் நல்லபடியாக ஏற்றுப்பார். ஏன்னா நமக்கும் டைம் இல்லை இல்லையா. என்கிட்ட பூ இருந்தால் நிறைய பூ போடுவேன். என்கிட்ட பூ இல்லைன்னா விளக்குக்கு முக்கியமாக குட்டி குட்டி சாமிங்களுக்கு இதெல்லாம் மட்டும் பூ போட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை தான். காலையில் எழுந்தால் 5 விளக்கேற்றி வச்சுருந்தேன். காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டா பிரம்ம முகூர்த்தத்துக்கு சீக்கிரமாக குளிச்சுட்டு சீக்கிரமாக விளக்கேற்றி வச்சுருவேன். மாதத்தில் ஒரு வாட்டி தான் என்னால் சீக்கிரமாக எழுந்தால் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற முடியுது. ஸோ அதை கண்டினியூ பண்ணணும்னு நானும் ஆசைப்பட்றேன். அண்ணி வீட்டில் ஐயப்பனுக்கு பார்த்திங்கன்னா இது போல் அழகாக அலங்காரம்லாம் பண்ணி 2 குத்து விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் 18 தீபம் வந்து நெய் தீபம் போட்டு ஐயப்பனுக்கு வந்து நாங்கள் அன்றைக்கி சாமி கும்பிட்டோம். அதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். குட்டி பசங்களெல்லாம் வச்சு விளக்கேற்ற வச்சாங்க. ஸோ இது போல் பூஜை பண்ணும்போது நமக்கும் மனசு நிறைவாக சந்தோஷமாக இருக்கும். நான் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்திரை 1க்கு வடை பாயசத்தோட சாமிக்கு சாமி கும்பிடுவோம். எல்லாமே செஞ்சு வச்சு சாமிக்கு படையல் போட்டு கும்பிடுவோம். நியூ இயரும் நமக்கு வந்து கண்டிப்பாக முக்கியமான விஷயம். நியூ இயர் வந்து ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலுமே நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா. ஸோ அன்னைக்கு நம்ம வீட்டில் அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய் இது மாதிரி தானியங்கள்லாம் வச்சு நம்ம சாமிக்கு வந்து சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லது அன்னைக்கு. அதனால் வீட்டில் வந்து அன்றைக்கி நம்ம சேலம் முருகரும் என் கைக்கு வந்தார். ஸோ முருகர் ஃபோட்டோ கைக்கு வந்ததும் முருகரையே வச்சு அவருக்கும் அப்படியே பூஜை பண்ண மாதிரி நம்ம தீபம், தூபம், ஆரத்தி, கற்பூரம் எல்லாமே எப்படி காமிப்போமோ அது மாதிரி ஒரு நெய்வேத்தியம் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு மகாலட்சுமியை முன்னாடி உட்கார வச்சு அவங்க முன்னாடி அந்த வீட்டுக்கு தேவையான தானியங்கள் அதெல்லாம் வச்சு கிச்சனில் சாமி கும்பிட்டேன். ஸோ நம்ம கோவிலில் வந்து எந்த அளவுக்கு நம்ம போனால் நமக்கு புண்ணியம் பலன் அனைத்தும் கிடைக்குமோ அதே போல் தான் நம்ம கிச்சனும் கோவில் மாதிரி நம்ம வச்சுக்கணும். நான் வந்து எப்போவுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். நான் ஃபஸ்ட்லாம் வந்து vlog videos மாதிரி போட்டிருந்தேன். பட் எனக்கு அதில் அந்தளவுக்கு வியூஸ் போல். நம்ம பூஜை பண்ணுறோம், இந்த அளவுக்கு பண்ணுறோமே, இந்த பூஜையெல்லாம் எடுத்து வீடியோவாக பண்ணலாமேன்ட்டு தான் நான் பூஜா வீடியோ போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய வியூஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சுது. ஸோ நம்ம பண்ணுற பூஜையிலேருந்து சில விஷயம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. இப்போ என்னோடய கிச்சனில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை கேஸ் மேடையில் மாக்கோலம் போட்டு விளக்கேற்றி இப்படி தான் வச்சுட்டு போவேன். யார் வந்து பார்த்தாலுமே என்னோடய வெள்ளிக்கிழமை என்னோடய கிச்சன் இப்படி தான் இருக்கும், மங்களகரமாக இருக்கும். நம்மளுடைய பாசிட்டிவிட்டி எப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மங்களகரமாக இருக்கிற இடத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஈர்க்கப்படும். அப்போ வந்து நமக்கு தோன்றது, நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். நம்ம ஒரு விஷயம் வேணும்னு நினச்சா கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ என்னோடய நிலவாசல் பூஜை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். என் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுமே அம்மா சாமி கும்பிட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் வந்து என் வீட்டை வச்சுக்குவேன்.
எனக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் சாதாரணமாக நடக்குதுன்னு சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். யார்கிட்டையும் எதையுமே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணவும் முடியாது. இப்போ நான் ஒரு ஓனர், என்னோடய கடைக்கு நான் தான் ஓனர், என்னோடய ஓன் பிஸ்னஸ். என் பையன் பிறக்கறதுக்கு முன்னாடியே நான் வேலைக்கு போகிறதுக்கு சூழ்நிலை இல்லை. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசித்து யோசித்து தான் இந்த அளவுக்கு நான் ஒரு ஷாப் வைக்கணும் அப்படின்னு நான் யோசித்தேன். பட் ஆஃப்டர் என் பையன் பிறந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இது கனவு வந்து நினைவாச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். நான் பண்ணுற ப்ரேயர், எல்லா கடவுளுடைய அனுகிரகமும் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தில் இறங்கி செயல்படவே நம்மளால் முடியும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வீட்டில் வாழையில போட்டு படையல் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். முக்கால்வாசி அத்தை மாமா ஃபேமிலிலாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக சேர்ந்து கும்பிட்றதுனால இப்படி படையல் போட்டு சாமி கும்பிட்றது எங்களுடைய வழக்கம். இப்படி தான் எப்போவுமே ப்ரே பண்ணுவோம். இவங்க எல்லாருமே என்னோடய சிஸ்டர்ஸ், என்னோடய ரிலேஷன், கசின்ஸ். அப்படி தான் நாங்கள் கோயிலில் இருக்கும்போது இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். தம்பிக்கு இருமுடி கட்டும்போது போகும்போது எடுத்த ஃபோட்டோஸ். இவங்க எல்லாமே எங்கள் மாமியார் வீட்டு ஃபேமிலிஸ் தான். ஸோ எப்போவுமே ஃபேமிலியாக கோயிலுக்கு போகிறது தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே அப்படி தான் போவோம். ஸோ நிறைய ஆஃப்டர் மேரேஜ் நான் மிஸ் பண்ணுறேன். என்னோடய கசின்ஸ், சிஸ்டர்ஸ் அவங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தம்பி மலைக்கு போயிட்டு வந்ததுமே அந்த அரிசியை எடுத்து காலையிலேயே பொங்கல் வச்சு படைச்சாச்சு. ஏன்னா இத்தனை நாளுமே நம்ம நான்வெஜ் வீட்டில் செய்யலை, அதனால் காலையில் பொங்கல் செஞ்சு வச்சு படைச்சாச்சு. இந்த அரிசி நம்ம வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் நம்ம பட்டிருக்கோம் தெரியுங்களா? அவ்வளோ கூட்ட நெரிசலில் குடிக்க தண்ணி இல்லாமல் திரும்பி கூட நிற்க இடமே கிடையாது. அவ்வளோ கூட்டம், பின்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இந்த தரிசனத்தை யாருமே மறக்க முடியாது. நான் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த நிலவாசல் கிட்ட நான் வந்து இந்த மாயிலை தோரணம்லாம் இருக்க மாதிரி இதை வந்து இங்கே ஒட்டி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கிச்சனோட என்ட்ரன்ஸ் தான். ஸோ இங்கே ஒட்டிட்டேன். நான் வந்து நிலவாசல்லாம் இதை ஒட்டலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிரகலக்ஷ்மியை வந்து நம்ம உள்ளர பார்த்த மாதிரி ஒட்டணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரா மாதிரி, அதனால் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓமு, ஸ்வஸ்திக்கு, வேல்லாம் இங்கே ஒட்டி வச்சுருக்கேன். வெளியே விநாயகர் ஒட்டி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.